வணக்கம். கலாம் ஆண்டு-5 நாள்-130 சனிக்கிழமை, பிப்ரவரி 22 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
நல்லோர் வட்டத்தில் எவரும் அங்கத்தினராக இருக்க முடியாது, மாறாக அங்கமாகத்தான் இருக்க முடியும் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. அடுத்த தலைவர்களை அறிமுகப்படுத்தும் கண்ணோட்டம் நம்ம கோபி ஃபவுண்டேஷன். கோபிச்செட்டிப்பாளையம் நம்ம கோபி ஃபவுண்டேஷன் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. தொடர்ந்து செயல்பட்டு நன்கு அனுபவம் பெற்ற இளைஞர்களை அடுத்த கட்ட முன்னேற்றமாக அவர்களுக்கு பொறுப்புகள் அளித்து தலைவர்களாக்கும் நிகழ்வை விழாவாக்கினார் அதன் நிறுவனர் டாக்டர் அனூப். PKR மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற பதவியேற்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நல்லோர் வட்டம் அக்னி ஸ்டீல்ஸ் திரு தங்கவேலு ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நம்ம கோபி ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவராக மருத்துவர் அனூப் தேர்வு செய்யப்பட்டார். நம்ம கோபி ஃபவுண்டேஷன் புதிய தலைவராக திரு டி குணசேகரன், அரசு பள்ளி ஆசிரியர் தேர்வு செய்யப்பட்டார். செயலாளராக திரு ஆ அன்பரசு, நல்லாசிரியர் விருது பெற்றவர். பொருளாளராக திரு அசாருதீன் தேர்வு செய்யப்பட்டார். புதிய நிர்வாக குழுவில் துணைத் தலைவராக திரு கோபிநாத், துணை செயலாளராக செல்வி ராஜி ஐஸ்வர்யா, துணை பொருளாளராக செல்வன் ராம் பிரசாத் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் புதியதாக புரவலர் திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டு புதிய உறுப்பினர் சேர்க்கையும் துவக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிந்தனை பேச்சு பயிலரங்கம் அறிவின் அருவி சென்னை அசோக் நகர் வட்டார நூலகத்தில் பிப்ரவரி 22 சனிக்கிழமை சென்னை அசோக் நகர் வட்டார நூலகத்தில் நல்லூர் வட்டத்தின் அறிவின் அருவி லட்சிய சமுதாயம் என்ற தலைப்பில் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடைபெறவிருக்கிறது. இது ஒரு சிந்தனை பேச்சு பயிலரங்கம். அதாவது ஒரு கருத்தை ஆழமாக சிந்திப்பதற்கும் சிந்தித்ததை சிலரிடமோ அல்லது ஒரு கூட்டத்தின் மத்தியிலோ அழகாக தெளிவாக எடுத்து சொல்வதற்குமான பயிற்சி இது. இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டாம் நிலை வட்டார நூலகர் திருமதி SG Rajeswari தலைமை வகிக்கிறார். லட்சிய சமுதாயம் என்ற தலைப்பில் 10 நபர்கள் தலா 5 நிமிடங்கள் வீதம் பேசலாம். பார்வையாளர்கள் தொடர்ந்து 3 நபர்கள் பேசிய பிறகு அவர்களின் பேச்சுக்கள் பற்றி ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை செய்ய வாய்ப்பளிக்கப்படுகிறது. இந்த விமர்சனங்களும் கூட ஒரு விதமான பேச்சு பயிற்சிதான். இறுதியாக இந்த நிகழ்விற்கு தலைமை வகிப்பவர் இதுவரை பேசியவர்களின் கருத்து, பேசிய முறை பற்றி தமது கருத்துக்களை பதிவு செய்து பிறகு அன்றைய தலைப்பில் கூடுதல் தகவல்களை அளிப்பார். இந்த நிகழ்வு கடந்த காலங்களில் ஊரின் ஒரு பொது அரங்கத்திலும் பள்ளிகளிலும் முகாம்களிலும் நடைபெற்று வருவதன் மூலம் இதில் பயிற்சி பெற்றவர்கள் அறிவிலே தெளிவும் பேச்சிலே சிறந்த ஆற்றல் மிக்கவர்களாகவும் உருவாகி வருகிறார்கள் என்பது கண்கூடு. அறிவார்ந்த லட்சிய சமுதாயம் உருவாக்கிட அறிவின் அருவி முக்கிய பங்கு வகிக்கிறது. ஈரோட்டில் மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம். பிப்ரவரி 19, 20 இரு தினங்கள் மகளிர் கள மாநில பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா அவர்கள் ஈரோட்டில் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தை மேற்கொண்டார். உடன் திருமதி திவ்யா. முதலாவதாக ஈரோட்டில் டிஜிட்டல் நூலகத்தின் பொறுப்பாளர் ஷீலா அவர்கள் நூலகத்தில் சமூக ஆர்வலர்கள் உதவியோடு அரசு தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து வருகிறார். குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்களுக்கான குழுக்களை உருவாக்கி அவர்களின் தனித்திறமையை கண்டறிந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் பயிற்சி என பல செயல்பாடுகளை முன்னெடுத்து செய்து வருவதை அறிய முடிகிறது. அடுத்ததாக முன்னாள் மத்திய மாநில அமைச்சராக பதவி வகித்த திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களை சந்தித்தனர். அப்போது அவர் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகளை கேட்டு மகிழ்ச்சி தெரிவித்ததோடு இணைந்து பணியாற்றவும் விருப்பம் தெரிவித்தார். அடுத்ததாக மழலையர் பள்ளி நடத்தி வரும் மதுலீலா அவர்கள், திருமதி ரதி பாரதி, தம்பி அண்ணா மெஸ் உரிமையாளர் ஷகிலா செல்வகுமார், நல்லோர் வட்டம் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு ஐயா, இல்லத்தரசிகள் துறை பொறுப்பாளர் திருமதி குணசுந்தரி தங்கவேலு ஆகியோர்களை அவர்களது இல்லங்களில் சந்தித்து லட்சிய சமுதாயத்தின் 100 துறைகளின் வளர்ச்சி பற்றி அளவலாவியது மிகுந்த பயனளித்ததாக கூறிய ஹேமலதா அடுத்து கோவை நோக்கி பயணமானார். இல்லம் தேடி உள்ளம் நாடி பெங்களூரில் கீதா குணாளன். பெங்களூரில் முகாமிட்டிருக்கும் செம்மை இல்லம் துறை மாநில பொறுப்பாளர் கீதா குணாளன் அவர்கள் ரேகா ராம் தம்பதியரை சந்தித்து லட்சிய சமுதாயம் பற்றி விளக்கியதோடு செம்மை இல்லத்தின் 10 அம்சங்கள் பற்றிய உரையாடல் முக்கிய இடம் பெற்றது. அடுத்ததாக ஜெயந்தி சிவா குடும்பத்தாருடன் சந்தித்து 100 துறைகள் பற்றி பேசப்பட்டதாக திருமதி கீதா குணாளன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.